எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். இப்போ நான் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இடகலை பிங்கலை சுழுமுனை. அதாவது எந்த காலை மேலே வச்சு வாசி யோகம் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. வலது காலை இடது காலை கீழே வச்சு வலது காலை மேலே வச்சிங்கன்னா உங்களுக்கு சூரியக்கலை ஓடும். சூரியக்கலை ஓடும்போது உடம்பு வந்து ஹீட் ஆகும். அப்போ நீங்கள் வாசி பண்ணும்போது ஏற்கனவே வாசி பண்ணாலே உடம்பு சூடாகும். இன்னும் வலது காலை மேலே வச்சு பண்ணும்போது உடம்பு இன்னும் கொஞ்சம் சூடாகும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, வாசி யோகத்தில் இடது காலை மேலே வைக்க சொல்லுவாங்க. அதாவது வலது காலை கீழே வச்சு இடது காலை மேலே வச்சிங்கன்னா சந்திரக்கலை ஓடும். இப்படி சந்திரக்கலை ஓடும்போது நீங்கள் வாசி பயிற்சி பண்ணீங்கன்னா உடம்பு வந்து சூடாகாமல் ஒரு சமநிலையில் இருக்கும். அதுக்காக தான் இடது காலை மேலே வச்சு சின்முத்திரை பிடிக்க சொல்லுவாங்க. சின்முத்திரை எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, கட்டை விரல் வந்து நெருப்பு. பொதுவாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 5 விரல்களும் 5 பூதத்தை கண்ட்ரோல் பண்ணுற 5 இது. இப்போ கட்டை விரல் வந்து நெருப்பு, ஆள்காட்டி விரல் வந்து காற்று. இப்போ நம்ம வாசி யோகத்தில் முக்கியமானது காற்று நெருப்பு தான். இப்போ இந்த கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் நீங்கள் ஒன்றா வைக்கும்போது காற்று வந்து சமநிலைப்படும். ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் வைக்கும்போது காற்று சமநிலைப்படும். காற்று சமநிலையில் இருக்கும்போது நீங்கள் வாசி யோகம் பண்ணும்போது அது நல்லா உங்களுக்கு சித்தியாகும். அடுத்தது கண்களை வந்து மேலே வைக்க சொல்லுவாங்க. கண்களை எதுக்காக மேலே வைக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இரு கருவிழியை சேர்த்து அந்த புருவ மத்தியில் நிறுத்தும் போது அங்கே ஒரு ஒளி காட்சி தெரியும். அதுக்காக தான். இது எல்லாத்தை விட ரொம்ப முக்கியமானது நம்மளுக்கு வாசி எப்படி பண்ணுறோம் அப்படின்றது தான். தொண்டைக்குழியில் நீங்கள் பயிற்சி பண்ணீங்கன்னா நிறைய ரகசியங்களை தெரிஞ்சுக்கலாம். தொண்டைக்குழின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதாவது நம்ம சாப்பாடு சாப்பிடும்போதோ தண்ணி குடிக்கும் போதோ அது வாய் வழியாக இறங்குது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் தொண்டைக்குழி. பொதுவாக தொண்டைக்குழின்னா வெளியே கை காட்டுவாங்க நிறைய பேர். தொண்டைக்குழி தொண்டைக்குழி, வெளிப்பக்கம் குழி கிடையாது, வெளியே மூடி இருக்கு. குழின்னு பார்த்தீங்கன்னா அந்த உணவு வந்து உள்ளே போகிற இடம் தான் குழி. அதே மாதிரி காற்று உள்ளே போயிட்டு வர இடம் தான் குழி. அந்த இடத்துல ஒரு நாக்கு மாதிரி மூடி மூடி திறக்கும். அந்த நாக்குக்கு பேர் தான் உண்ணாக்கு.
அதாவது உண்ணாக்கு அண்ணாக்கு இந்த ரெண்டு விஷயம்தான் வாசியில் வந்து சீக்கிரட்டான விஷயம். இந்த சீக்கிரட்டான விஷயத்தில் உண்ணாக்கில் ஊதுங்க உண்ணாக்கில் ஊதுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்ணாக்கு எதுன்னு தெரிஞ்சாதான் உங்களால் கரெக்டாக இந்த பயிற்சியை பண்ண முடியும். உண்ணாக்குன்னா நிறைய பேருக்கு வந்து குழப்பம் இருக்குது. அதாவது மேலே அண்ணாக்குல லேசாக ஒரு வால் மாதிரி தொங்கும், அதுதான் உண்ணாக்குன்னு நிறைய பேர் வந்து நினச்சிக்கிறாங்க. ஆனால் சித்தர்கள் சொல்கிற உண்ணாக்கு வந்து அது கிடையாது. சித்தர்கள் சொல்கிற உண்ணாக்குன்றது நம்ம தண்ணி குடிக்கும் போது இறங்குற அந்த வாசல் இருக்கு இல்லையா, அங்கே ஒரு நாக்கு மாதிரி அசையும். நீங்கள் கையை வச்சு பார்த்தா தெரியும். சில பேருக்கு கையை வச்சா வாந்தி வரும். அந்த பாயிண்ட்டுக்கு பேர் தான் உண்ணாக்கு. அந்த இடத்துல தான் நீங்கள் காற்றை இழுக்கணும், காற்றை விடணும். ஏன்னா அங்கே தான் அந்த காற்று வருது. அங்கேருந்து வந்து தொண்டைக்கு வந்து மூக்கு வழியாக காற்று வந்து மாறுது. எப்போ இந்த காற்று மாறும்னு பார்த்தீங்கன்னா நம்ம தூங்கும்போது மாறும். தூங்குறவங்களை பார்த்தீங்கன்னா சவுண்டு மாறிடும். தூங்குறவங்க வந்து மூக்கால் சுவாசிக்க மாட்டாங்க, தொண்டையில தான் சுவாசிப்பாங்க. தூங்குறவங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா மூக்கால் சுவாசிக்க மாட்டாங்க, தொண்டையால் தான் சுவாசிப்பாங்க. மூக்கு திறந்து இருக்கும், ஆனால் சுவாசம் மட்டும் தொண்டையில தான் ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த ரகசியம் புரிஞ்சிடுச்சுன்னா இதுதான் வாசி யோகம். தூங்குறவங்க தொண்டையில தான் காற்றை இழுத்து விடுவாங்க, மூக்கு வழியாக லேசாக தான் காற்று வரும். ஏன்னா சாதாரணமாக நம்ம மூக்கால் இழுத்து விடுறோம், தூங்கும்போது அந்த காற்று வந்து தொண்டைக்கு மாறிடும். அப்போ தொண்டையில் காற்று விடும்போது உடம்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக எனர்ஜி ஆகும். அதனால் அந்த தொண்டைக்குழியில் பண்ணுற அந்த பயிற்சிக்கு பேர் தான் வாசியோக பயிற்சி. இந்த வாசி நல்லா உங்களுக்கு வந்தாதான் மேலே அண்ணாக்கில் இருக்கிற 10ஆம் வாசல் திறக்கும். இந்த பயிற்சி நல்லா வந்தாதான் அண்ணாக்கில் இருக்கிற அந்த 10ஆம் வாசல் திறக்கும். அந்த 10ஆம் வாசல் திறந்தாதான் அதுக்கு மேலே இருக்கிற நம்முடைய ஆன்மா, அதாவது நம்ம உயிர். ஒரு மனுஷன் இறந்த பிறகோ அந்த இடத்துல வந்து காலி ஆகிடும். ஏன்னா ஆன்மா அந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் தான் இந்த உடம்பு வந்து இயங்கிக்கிட்டு இருக்கும். வள்ளலாரே சொல்லியிருக்காரு, உச்சிக்கு கீழே உண்ணாக்குக்கு மேலே வெச்ச விளக்கு எரியுதுன்னு அவர் சொல்றது இதுதான். நம்ம உச்சந்தலை கீழே இருக்குது, அண்ணாக்குக்கு மேலே அந்த நம்ம ஆன்மா வந்து ஒளியா, ஒளினா இது மண்டையெல்லாம் பொழந்து பார்த்தாலும் தெரியாது. இது வந்து கண்ணுக்கு தெரியாத ஒளியாக அந்த இடத்துல இருக்குது. இது வந்து டாக்டருங்களாலும் கண்டுபிடிக்க முடியாது. இது வந்து அவங்கவுங்க பயிற்சி பண்ணி அவங்களாதான் இந்த ஒளியை வந்து உணர முடியும்.
இப்போ ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, உண்ணாக்குன்னா எதுன்னே நிறைய பேருக்கு தெரியல. உண்ணாக்கு எதுன்னு தெரிஞ்சாதான் வாசியை வந்து நீங்கள் கரெக்டாக பண்ண முடியும். அதனால தான் சொல்கிறேன், உண்ணாக்குன்றது நம்ம தண்ணி குடிக்கும்போது உள்ளே இறங்குற இடம். நீங்கள் விரலை வச்சு தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இடத்துல அசையும், நாக்கு மாதிரி குட்டியாக இருக்கும். அதுக்கு பேர் தான் உண்ணாக்கு. அந்த இடத்துல தான் நீங்கள் காற்றை இழுக்கணும், காற்றை விடணும். சித்தர்கள் சொன்ன உண்ணாக்கு பயிற்சி இந்த தொண்டையில் இருக்கிற உண்ணாக்கு தான். இப்போ உண்ணாக்குனா எதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். செய்யுங்க, அப்போ தான் இந்த வாசி உங்களுக்கு சித்தி ஆகும். அடுத்தது இந்த ஆசனங்களை பற்றியும் கேட்குறாங்க. எப்படி இடது காலை மேலே வச்சு போட்டிங்கன்னா இடகலை காற்று ஓடும், உடம்பு வந்து குளிர்ச்சி ஆகும். வலது காலை எடுத்து மேலே போட்டிங்கன்னா சூரிய கலை ஓடும். வலது காலை மேலே போட்டிங்கன்னா சூரிய கலை ஓடும், உடம்பு வந்து சூடாகும். ரெண்டு காலம் போட்டிங்கன்னா அதுக்கு பேர் வந்து பத்மாசனம். ரெண்டு காலையும் போட்டிங்கன்னா அதுக்கு பேர் பத்மாசனம். சமநிலையில் இருக்கும், இடங்களையும் பிங்களையும் சமநிலையில் இருக்கும். சுழுமுனை ஓடும். ரெண்டு காலை மேலே தூக்கி போட்டிங்கன்னா சுழுமுனை காற்று ஓடும். நம்மளுக்கு தேவை சுழுமுனை தான். தவம் பண்ணுறவங்க, வாசி பண்ணுறவங்க, இவங்களுக்கு தேவை சுழுமுனை காற்று. சாதாரண விஷயத்தில் நம்ம ஈடுபடும் போது நம்மளுக்கு இடங்களையும் பிங்களையும் தேவைப்படும். இப்போது இந்த விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். அண்ணாக்கு உண்ணாக்கு ரகசியம்னா என்னன்னு சொல்லிட்டேன். நீங்கள் இது மாதிரி வாசியில் செய்யும்போது உண்ணாக்கில் ஊதுனா தொண்டையில் இருக்கிற இடத்த மனசில் வச்சு அந்த இடத்துல பயிற்சி பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். நன்றி.